எப்படி என் சாமர்த்தியம்? செல்வியா கொக்காவா? இப்ப மறுவெடுக்குன்னு ஒரு 4 பவுன்ல தங்க செயினா வாங்கி போட்டாச்சு மாவ கழுத்துல. இனி அடுத்தது தீபாவளி, பொங்கல் அப்படின்னு ஒவ்வொரு விசேஷமா வரும்ல. எல்லா செலவையும் மாமியார் தலையில கட்டிட வேண்டியதான். தலை தீபாவளிக்கு உங்க செல்ல மருமகளுக்கு நெக்லஸ் செஞ்சு போடுங்க மைனியோட நான் சொல்லிட மாட்டேன். காஞ்சிபுரம் பட்டு எடுத்து கொடுங்க, அப்புறம் பாத்திர பண்டமெல்லாம் எடுத்து கொடுங்க, அப்புறம் பொங்கலுக்கு சீர்வரிசையெல்லாம் எடுத்து கொடுங்க, அப்பமும் ஒரு லாங் செயின் இல்லைன்னா பெரிய ஆரம் செஞ்சு போடுங்கன்னு நான் சொல்லிட மாட்டேன். அடிப்பாவி, என் பரிமளம் கேட்டியா? இந்த செல்வி என்னது இப்படி இருந்து உளறிட்டு கிடக்கா? ஏ பொண்ணு தாயி, அவ ஒண்ணும் உளறல, அவ புத்திய காட்டுதா. மகளுக்கு நகையெல்லாம் செஞ்சு போடுங்கன்னு அவ மாமியார்கிட்டயே சொல்லுவாளாமே. இப்பதான் எனக்கு புரியுது பொண்ணு தாயி, பார்வதி முகையம் வாடி போய் கிடக்குது. பிள்ளைய நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கமேனு ஒரு சந்தோஷம் இல்ல. மாமியார் கிட்ட இருந்து நகைய வாங்கி போட்டுட்டோம், இன்னும் நகையெல்லாம் வாங்கி போட சொல்லணும்ல சொல்லிட்டு கிடக்கா. இப்படியாப்பட்டவ மவ வாழ்க்கையவே கெடுத்து விடுவா போலுக்கே. இது சரியில்லை பொண்ணு தாயி, இது சரியே இல்ல. நகை டப்பா கூட எவ்வளவு அழகா என் சேலைக்கு மேட்சான கலர்ல இருக்கு. ஆமாட்டி இருக்கும், மேட்சுக்கு மேட்சா இருக்கும். மகா மாமியா வீட்டுக்கு போயிட்டா. இனி ஒரு மாசம் கழிச்சு வருவோம். வந்ததுக்கு அப்புறம் 2 சொட்டு கண்ணீரை வடிக்கணும். மக்களே, அம்மைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மக்கா, கையில ஒத்த பைசா கூட இல்ல அப்படின்னு 2 சொட்டு கண்ணீரை வடிச்சா என் அம்மாவா அந்த 4 பவுன் செயினையும் கடத்தி என் கையில தந்துருவா. ஆத்தாடி, என்னமா பிளான் போடுறா? கேடு கட்டவள, மாவா கழுத்துல போட்டிருக்க நகைய புடுங்கணும்ல நினைச்சுக்கிட்டு இருக்கா. நகைய அந்த ஆள கையோட வாங்கி இந்த பெட்டிக்குள்ள வச்சு பத்திரமா நம்ம வீட்டு பீரோல வச்சுக்கிட வேண்டியதா. தேவைப்பட்டா அடகு வைக்க வேண்டியதா, அப்படி இல்லைன்னா ஒரேடியா வித்துற வேண்டியதா. நகை விற்க விலைக்கு இன்னைக்கு 4 பவுன் செயின் வித்தா எவ்வளவு ரூபா வரும்? அட கடவுளே, இவள ஒரு பெத்த தாயா? மாவ கழுத்துல மாமியா போட்ட செயினை புடுங்கி வாங்கி எடுத்துட்டு போய் அதை விற்கலாம்னு சொல்லுதா, அடகு வைக்கலாம்னு சொல்லுதா? பொண்ணு தாயி, அதான் சொன்னோம்ல இவ போற போக்கே சரி இல்லைன்னு. அதுக்குன்னு இப்படியா ஒரு பெத்த தாயி நம்ம மவ மாமியா வீட்டுல நல்ல நிம்மதியா வாழட்டுமேனு நினைக்கிறதுக்கு இல்ல, மாமியார் போட்ட செயினை புடுங்கிட்டு போய் விற்கலாம்ல சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் பொங்கலுக்கு சீர்வரிசையா நம்ம ஆரம் செஞ்சு போட சொல்லியிருக்கோம்ல, அதையும் பொங்கல் முடிஞ்சு ஒரு மாசம் கழிச்சு வந்து இதே மாதிரி வாங்கிட்டு போயிட வேண்டியதான். அப்புறம் எப்படியோ மாமியார் வீட்டுல கமலா மைனி நிறைய பித்தளை பாத்திரமெல்லாம் வச்சிருப்பாவோ, அதையும் எப்படியாவது கேட்டு எடுத்து தூக்கிட்டு போயிட வேண்டியதான். அட கேடு கட்டவள, இவெல்லாம் ஒரு பொம்பளையா? மவளுக்கு நம்ம பித்தளை பாத்திரம் அண்டா குண்டாலாம் வாங்கி கொடுக்கணுமேனு நினைக்கணும். அதுக்கு இல்லாம சம்மந்தி வீட்டுல இருந்து அவளத்தையும் களை வாங்கிட்டு போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. இப்படியாப்பட்ட ஒரு மனுஷியை நான் உலகத்திலேயே பார்த்தது இல்லம்மா. கமலா இவகிட்ட ஒரு சீர்சனத்தைய நகை நட்டா பாத்திர பண்டமா ஏதாவது கேட்டாலா பாத்தியா பரிமளா? இவ என்னடான்னா அவகிட்ட இருந்து ஆட்டையை போடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. அதனாலதானே இவ இப்படி பேசுறதெல்லாம் கேட்டு எனக்கு எரிச்சலா வருது. chinna ponnu, எனக்கு என்னவோ கமலாக்கா ஒரே கவலையோட இருக்காவோன்னு நினைக்க மாட்டுங்க.
எக்கா, அத கமலாக்கா சொன்னா உள்ள ஒரே தலைவலின்னு நீங்க என்னடான்னா கவலையோட இருக்கா ஒன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய.
ஆட நீ வேற, சும்மா தலைவலி தலைவலின்னு நம்ம கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காவோ. கமலாக்கா மனசுல கவலை இருக்கு.
எப்படிக்கா இவ்வளவு தெளிவா சொல்லுதிய?
ஆமா chinna ponnu, மவளையும் மருமவளையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகும்போது சந்தோஷமா கூட்டிட்டு போக வேண்டியதுதானே, எவ்வளவு தலைவலி இருந்தாலும். ஆனா கமலாக்கா முகம் வாடி போயிருந்து பாத்தியா? அப்ப மனசுக்குள்ள கவலை இருக்குன்னு தானே அர்த்தம். இப்ப கமலாக்காவுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்ததுன்னு வச்சுக்கேன், தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் மறுபடி கழிஞ்சு இப்ப வீட்டுக்கு வரும்போது வழியில நின்னுகிட்டு எனக்கு அதை தரணும் இதை தரணும்னு சொல்லிட்டு வம்பு இழுப்பாள்ல, அதையெல்லாம் பார்த்து கமலாக்கா சந்தோஷப்படலாம்னு நினைச்சிருப்பாவோ. ஆனா அதுக்கு வழி இல்ல பத்தியா?
ஏக்கா என்னக்கா இப்படி பேசுதிய? நமக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையேன்னு ஒரு கவலையும் கமலாக்கா இது வரைக்கும் பட்ட மாதிரி தெரியலையே. நீங்க என்னடானா புதுசா இப்ப இப்படி சொல்லுதிய?
ஆமா chinna ponnu, எல்லாருக்கும் இருக்கப்பட்ட கவலை தானே. முன்னாடி எல்லாரும் எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லையே ஆம்பளை பிள்ளை இல்லையேன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பாவோ. ஆனா இப்ப எல்லாரும் பொம்பளை பிள்ளைய தானே தேடிக்கிட்டு இருக்காவோ. கமலாக்கா நமக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருக்காதான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பாவோ chinna ponnu.
ஏக்கா கமலாக்கா அப்படியே கவலைப்பட்டிருப்போன்னு சொல்லுதிய?
ஆனா ஆமா chinna ponnu, அவ இவ்வளவு நேரமா விளக்கமா சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
ஏக்கா இதை நீங்க என்கிட்ட முதல்லயே சொல்லியிருந்தீங்கன்னா நானே நம்ம சுபாஷுக்கு அக்காவா நடிச்சிருப்போம்ல.
என்னது நடிச்சிருப்பியா?
ஆமாக்கா, சுபாஷ் எப்பவும் என்னை பார்த்து அக்கா அக்கான்னு தான் கூப்பிடுதான். அப்ப சுபாஷ் எனக்கு தம்பி தானே. நீங்க சொல்ற மாதிரி தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் இப்ப கல்யாணம் முடிஞ்சு மறுபடியும் முடிஞ்சு இப்ப வீட்டுக்கு வரும்போது வாசல்ல நிற்கும் போது நான் ஒரு அக்கா முறையில நின்றுக்கிட்டு அதை தாங்க இதை தாங்கன்னு கேட்டு கொஞ்சம் வம்பு பண்ணியிருப்போம்ல.
அப்ப மலருக்கு நாத்தனாரா மாறலாம்னு பாத்தியோ?
எக்கா நாத்தனாருக்கு இல்லக்கா, நம்ம கமலாக்கா கவலைப்படாம இருந்திருப்பாவுல்ல.
அதெல்லாம் சரிதான் chinna ponnu. ஆனா கமலாக்கா ரொம்ப ஓவரத்தான் கவலைப்படுதாவோ. இப்ப எங்க வீட்டை பாரு, எங்க மாமியாருக்கு எங்க வீட்டுக்காரர் ஒத்தைக்கு ஒரு மவன் தான். எங்க மாமியார் என்ன பொம்பளை பிள்ளை இல்லையேன்னு கவலையப்பட்டாவோ?
ஏக்கா உங்க மாமியாரு கவலைப்படுதாவோ கவலைப்படல அதை விடுங்க. உங்களுக்கு நாத்தனார் இல்லைன்னு கவலையா இருக்கக்கா, கவலையை விடுங்க.
என்ன சொல்றத chinna ponnu?
ஏக்கா நானும் உங்க வீட்டுக்காரன் அண்ணன் அண்ணன் தானே கூப்பிட்டு இருக்கேன். அப்ப நான் அண்ணனுக்கு தங்கச்சி தானே. அந்த வகையில பார்த்தா நானும் உங்களுக்கு நாத்தனார் தானே.
அது அது வந்து
ஏக்கா கவலைப்படாதீக்கா. கமலாக்கா கவலைப்படுதாவோட நீங்க எவ்வளவு கவலைப்பட்டிய, அதே மாதிரி நீங்க கவலைப்படாதீங்க. உங்க கவலைய நான் தீர்த்து வைக்கேன்.
ஆத்தாடி, இவ எனக்கு நாத்தனாரா? அம்மா என் குடும்பத்துல கும்மி அடிச்சிருவா போலுக்க. நானும் ஒரு பேச்சுக்கு எதேதோ சொன்னேன், கடைசியில என்கிட்ட எல்லாம் வாரா.
என்னக்கா நான் நாத்தனார்னு சொன்ன உடனே வாயடைச்சு போய் நிக்கிய?
அது அது chinna ponnu, மரகதக்கா.
என்ன மரகதக்காவா? ஏக்கா நான் தாங்க அங்க இருக்கேன்.
மரகதக்கா.
அட ஆமா, மரகதக்கா தான் வாரவோ.
நானும் இப்படி இப்படி எல்லாம் பண்ணலாமான்னு எங்க அம்மா கிட்ட ஐடியா சொன்னா எங்க அம்மைக்கு உடனே வந்துட்டு பாரு கோவம். ஆமா பின்ன கோவம் வராம என்னடி செய்யும்? உடனே காப்பியை வாங்க போறேன் பச்சியை வாங்க போறேன்னு கடைக்கு போயிட்டாளா. இந்த ரெண்டு கிழவிகளுக்கும் வீட்டுல மருமக்க மாதிரி காப்பியெல்லாம் போட்டு கொடுக்க மாட்டாவளோ? எங்க அம்மா தான் காப்பியை வாங்கி கொடுப்பானாம்ல. ஆத்தாடி பரிமளம், இவன் நம்ம ரெண்டு பேரும் பத்தி தான் சொல்லுதா. ஆமா ஆமா, சொல்லதையெல்லாம் அவ சொல்லட்டும்.
எங்க அம்மா தான் காப்பி வாங்கி தரேன்னு சொன்னா இவ ரெண்டு பேரும் சொல்ல வேண்டியதுதானே, காப்பி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாங்க வீட்லயே போய் குடிச்சுக்கிட்டுதோம்னு. வாசில கிடைக்கல காப்பி பச்செல்லாம், அதனாலதான் வாயை பொளந்துக்கிட்டு வீட்டுல உட்கார்ந்துருக்காவோ. என்ன தைரியம் இவளுக்கு எங்களை பத்தி பேசுறதுக்கு? காப்பி தண்ணி வீட்டுல இல்லாம இவ வீட்டுல வந்து நாங்க குடிக்கமாம்ல. காப்பி தண்ணிய விடு பொண்ணு தாயி. நம்ம பார்வதி இப்ப எதுக்கு கடைக்கு போனான்னு நமக்கு இப்பதானே புரியுது. இந்த கேடு கட்டவா கமலா வீட்டுல இருந்து எல்லாத்தையும் அடிச்சு மாத்தலாம்னு பாத்திருக்கா. அத பார்வதி கிட்ட சொல்லியிருக்கா. பார்வதி கோவப்பட்டு அவ பாட்டுக்கு வெளியே கிளம்பியிருக்கா. பார்வதி நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாலா பத்திய பரிமளம்? பேத்தி இப்பதான் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கு. உடனே இந்த பிரச்சனையெல்லாம் அவ நம்ம கிட்ட சொல்லுவாளா? இல்லாட்டா கூட பார்வதி பத்தி நமக்கு தெரியாதா? எந்த மன கஷ்டமா இருந்தாலும் நம்ம கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் இருப்பா. அதுக்குன்னு இந்த கேடு கட்டவ இந்த மாதிரி புத்தியோட இருந்திருக்கா, அதெல்லாம் நம்ம கிட்ட சொல்லாண்டாமா பரிமளம்? அவ மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சங்கடப்பட்டு அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இவள வந்து பாப்பா. இவ தானே வந்து பாப்பா, அம்மா செத்து போயிட்டாளா உயிரோட இருக்காளான்னு. நகை பாத்திர பண்டம் எல்லாத்தையும் வாங்கினதுக்கு அப்புறமா வீடு யாரு பேர்ல இருக்குன்னு விசாரிச்சு நம்ம மவ பேர்ல எழுதி சொல்ல வேண்டியதா. எடி இது பரிமளாத்தே, என்னடி ஆச்சு உங்களுக்கு? காப்பி தண்ணி ஏதாவது போட்டு தரட்டா? உன் காப்பியை வேண்டாம், காப்பி தண்ணியை எங்களுக்கு வேண்டாம் டி. இது பொண்ணு தையத்தே. ஆமாட்டி, அத்தை தான். நீ இன்னைக்கு எங்க கையால செத்த. இது அத்தையாவது சொத்தையாவது எவ்வளவு திமிருட்டி உனக்கு. இது எதுக்கு இந்த ரெண்டு பேரும் மட்டும் அடிக்கிய? வாய மூடுடி. பெத்த பிள்ளை வாழ்க்கையை சீரழிக்கணும்னு நினைக்கிய நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி. இது நான் அப்படியெல்லாம் ஒண்ணுமே நினைக்கல. ஆமா நினைக்கல, காய போடலன்னுகிட்டு எங்கிட்ட ஓடுத? மவகிட்ட இருந்து நகைய புடுங்குவாளாம், அடகு வைப்பாளாம், இல்லைன்னா விலைக்கு விப்பாளாம். அப்புறம் என்னட்டு சொன்ன வீட்டை எழுதி வாங்குவியா வீட்டை? ஐயோ, நமக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்ததா இவ ரெண்டு பேரும் கேட்டுட்டாவ போலுக்க. எது என்ன விட்டுருந்தே? எங்கிட்ட ஓடுத? அப்படியே மவ மேல அக்கறையும் பாசமும் இருக்க மாதிரி தாண்டி நீ பேசுத. அவ்வளவு அக்கறை இருக்கப்பட்டவா மவ அம்மா வீட்டுல எப்படி இருக்கா ஏது இருக்கான்னு ஒரு நேரமாவது வந்து பாத்துருப்பியாடி. ஒரு நல்ல சம்பந்தமா பார்த்து பார்வதி பேத்திய கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கா. அந்த பிள்ளைய நீ நல்ல விதமா வாழ விட மாட்டா போலுக்க. எது எது அப்படியெல்லாம் சொல்லாதே என் மேல வீண் பழிய சுமத்தாதே. ஆமாட்டி, எங்களுக்கு வேற வேலையும் சோழியும் இல்ல பத்தியா? உன் மேல வீண் பழிய சுமத்ததுக்கு திமிரு பிடிச்சவளா. இவ்வளவு நேரமா நீ பேசிக்கிட்டு இருந்ததை நாங்க ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். நீ பாதியில பேசும் போதே உன் வாயை வந்து உடைச்சிருப்பேன். சரி, இதுக்கு மேல என்ன சொல்லுதான்னு தான் இவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டு இருந்தோம். எங்க அம்மா என்ன ஒண்ணும் சொல்லல, ஆனா இவ ரெண்டு பேரும் என்ன அடி வெளுத்து எடுக்காவல. எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போயிட வேண்டியதா. எடி எடி எங்கடி ஓடுற? எம்மா, ஏ தாடி, நான் பேசிக்கிட்டு இருந்தத இந்த ரெண்டு கிழவிகளும் ஒட்டு கேட்டுக்கிட்டு எம்மா என்ன என்ன வேணா அடி வெளுத்து போட்டாளுவா. எப்படியோ தப்பிச்சு ஓடியே வந்துட்டா. ஆமா, இந்த நகடப்பாவை எங்க போட்டோம்னு தெரியலையே. அளவோல சிவப்பு கலர்ல என் சேலைக்கு மேட்சா இருந்துச்சே.
சரி, தப்ப காணாம போனா போகட்டும். என் மவ கிட்ட இருந்து மட்டும் அடுத்த மாசம் எப்படியாவது நகைய வாங்கி விடணும். பாத்தியா பரிமளம், இவளுக்கு கொழுப்ப இவ்வளவு அடி மிதிச்சதுக்கு அப்புறமா மவட்ட இருந்து அடுத்த மாசம் நகைய புடிஞ்சு போடுவாளாம்ல. திமிரு பிடிச்சவா இவன் லேசு விட்ட ஆளா? இதனாலதானே இவள வீட்டுக்குள்ள ஏத்தாம இருந்தா பார்வதி. ஐயோ, பின்னாடியே துரத்திட்டு வந்துட்டாவளா. எங்கிட்ட ஓடுத? நீ யார்கிட்ட இருந்து தப்பிச்சாலும் எங்க கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது டி. வாரியல பிய்ய பிய்ய அடிச்சாலும் இவ திருந்த மாட்டாள்ல. இதே கைய விட்டுருக்கதே, நான் வீடு போய் சேர்ந்துருவேன். எதே எதே அத்தையாவது சொத்தையாவது உங்க பாருடி, இனி ஒரு நேரம் இந்த பக்கம் நீ வந்த காலை உடைச்சி உன் கையில தந்துரும் பாத்துக்க. அது எப்படி பொண்ணு கட்டி கொடுத்துக்கிட்டு நான் பொண்ணு பார்க்க வரப்படாதா? ஆமா, அப்படியே பார்க்க வந்துட்டாலும் போதுமே. அதான் சொல்லிட்டு இருக்கோம்லடி, இனி ஒரு நேரம் இந்த ஊர் பக்கம் காலடி எடுத்து வைக்கப்படாதுன்னு. பண்ணுறதெல்லாம் வேண்டாத்தன வேலை. இதுல அப்படியே மவ மேல பாசமா இருக்க மாதிரி நினைப்பு இவளுக்கு. ஏ பரிமளம், பார்வதி அங்கிருந்து வந்துகிட்டு இருக்கா. ஆமா, அட வருத்தப்படாத மக்கா, உன் மவ நல்லதா இருப்பா. அதான் நாங்க இருக்கோம்ல, நாங்க நல்லபடியா பாத்துக்கிடியோம். பரிமளத்தே. ஆமா மக்கா, நீ ஒண்ணும் கவலைப்படாத. உன்னால அடிக்கடி வர முடியலையேன்னு அதான் நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, மலர நாங்க நல்லபடியா பாத்துக்கிடியோம். இது நீங்களே இப்படி பேசுறீங்க? பரிமளம் வா பார்வதி, என்ன காப்பி வடை பஜ்ஜி எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொன்ன, இப்ப வெறுங்கையை வீசிட்டு வர? ஆமா, உங்களை வீட்டுல இருக்க சொன்னேன், நீங்க என்னத்துக்கு இந்த தெருல வந்து நிக்கிய? அது நம்ம மவ ஊருக்கு போறேன்னு சொன்னான்னா வழி அனுப்பி வைக்கண்டாமா? என்ன பாத்துக்கிட்டு இருக்க பொண்ணு தாயி, எதையாவது சொல்லி சமாளி. அட ஆமா பார்வதி, நீ பாட்டுக்கு எங்களுக்கு காப்பியை வாங்க போறேன், வடையை வாங்க போறேன், பச்சையை வாங்க போறேன்னு இங்க கடைக்கு வந்துட்டா. மவ ஊருக்கு கிளம்புதாள்ல, அவளை பஸ் ஏத்தி அனுப்பி வைக்கண்டாமா? எது அது நானே பஸ் ஏறி போயிருவேன். நீ போயிருவமக்கா, தன்னால பஸ் ஏறி. இருந்தாலும் எங்க மனசு தாங்காதுல்ல, உன்னை பஸ் ஸ்டாண்ட்ல கூட்டிட்டு போய் பஸ் ஏத்தி விட்டாதானே எங்க மனசுக்கு நிம்மதியா இருக்கும். ஆமா, எங்க பார்வதிக்கு மவனா எங்களுக்கும் மவ மாதிரி தானே. எங்க மவளை பஸ் ஏத்தி விடுறதுக்கு நாங்க யார்கிட்ட கேட்கணும்? ஐயம்மா, நான் போறேன்னா. அதான் மவ சொல்லுதல்ல பார்வதி, சரின்னு சொல்லு. திமிரு பிடிச்சவா, பெத்தவளா இவ, என் பேத்தி வாழ்க்கையை நாசமாக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. இப்ப வேற போறேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கா. போட்டு ஒரேடியா போட்டு இந்த பக்கமே இவ வராண்டா. அட என்ன செல்வி, உங்க அம்மையவே பாத்துக்கிட்டு நிக்கா. உங்க அம்மா சரின்னு தான் சொல்லுவா. நீ சீக்கிரமா கிளம்பு, பஸ் வர நேரம் ஆகுதுல்ல. ஆமாத்தே, நேரம் ஆகுது, பஸ் வந்துரும், நான் போயிட்டு வரேன். என்னது போயிட்டு வரேன்னவா? உங்க அம்மா கிட்ட என்னடி சொன்ன? போறேன்னு தானே? அதே தான் எங்க கிட்டயும் நீ சொல்லணும். போறேன். காப்பி வாங்கலாம்னு தான் போனேன் பரிமளம். வடை போடுறதுக்கு இன்னும் 10 நிமிஷம் ஆகுமா, அதான் சரி வீட்டுக்கு போயிட்டு வாரேன்னு சொல்லிட்டு வந்தேன் பாத்துக்க. பார்வதி நீ வீட்டுக்கு போ. செல்விய நாங்க பஸ் ஏத்தி விட்டுட்டு வரோன்னு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவளே பஸ் சரி போய்க்கிட்டு வா. ஆனா நீ வேற, நீ போ, வீட்ல போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. நானும் பொண்ணு தையும் செல்விய பஸ் ஏத்தி விட்டுட்டு சங்கரன் கடையில இருந்து காப்பியும் வடையும் நாங்களே வாங்கிட்டு வந்துருவோம். என்ன அப்படியே சொல்லுதா பரிமளம்? அப்படித்தான், முதல்ல கிளம்பு நீ வீட்டுக்கு. சரி பொண்ணு தாயி. என் பொண்ணு தாயி, இந்த செல்வி என்ன ஆனாலும் தெரிச்சு ஓடுதா பாத்தியா? அவ தெரிச்சு ஓடுனாலும் ஓடாட்டியும் பரவாயில்ல, அவளை இன்னைக்கு பஸ்ல ஏத்தி விட்டுட்டு தான் நம்ம வீட்டுக்கு வந்து சேரணும். கண்டேன் கேட்டேன் பொண்ணு தாயி, ஆனா இந்த மாதிரி ஒரு பொம்பளைய நான் உலகத்திலேயே பார்க்கலையே. செல்வி எங்கடி ஓடுற? பாத்தியா சின்ன பொண்ணு, மரகதக்காவுக்கு நம்ம மேல என்ன பாசம்னு. நம்ம இங்க படுப்பனையில உட்கார்ந்து பாடு பேசணும்னு குடிக்கிறதுக்காக சூடா காப்பியை கொண்டுட்டு வராவோ.
ஆமா, நீங்க உட்கார்ந்து பாடு பேசியேன்னு உங்களுக்கு நான் காப்பியை கொண்டு வந்துகிட்டு இருக்கேன்.
ஏக்கா உண்மையை சொல்லுங்கக்கா, எங்க மேல உங்களுக்கு பாசம் இல்ல?
என்னத்தை போட்டு இப்படி கேட்டுடக்கா? நான் காப்பி கொண்டுட்டு வந்தது உங்க ரெண்டு பேருக்கு இல்ல, கமலாவுக்கு.
அப்படின்னா எங்க மேல உங்களுக்கு பாசம் கம்மி, கமலாக்கா மேலதான் பாசம் அதிகம். பாத்தியா சின்ன பொண்ணு, பாசம் வச்சு வச்சு நம்ம நம்பி ஏமாந்துட்டோம்.
அட என்ன கீதா, நீ தன்னால நீ பாட்டுக்கு பேசிடக்கா, பாசம் வச்சிருக்கேன் பாசம் வைக்கலன்னு. கமலா தலைவலிக்கு தலைவலிக்குன்னு சொல்லிட்டு கிடந்தாள்ல, சரி சூடா ஒரு கப்பு காப்பி போட்டு கொண்டுட்டு போவோம் என்ன கொண்டுட்டு போயிட்டு இருக்கேன்.
ஏக்கா வீட்டுல மலர் இருக்கால்லக்கா, மலர் காப்பி போட்டு கொடுப்பாள்ல.
chinna ponnu, அவ ரெண்டு பேரும் இப்பதானே மறுபடியும் போயிட்டு வந்து நிக்காவோ, அவங்கள போட்டு காப்பியை போட்டு டீயை போடுன்னு நம்ம கமலா சொல்லுவாளா? அவ எதுவுமே சொல்ல மாட்டா.
ஆமாக்கா, நீங்க சொல்லுது சரிதான். கமலாக்கா யாரையுமே வேலை வாங்க மாட்டாவல.
அதுக்குன்னு மருமகளையுமா வேலை வாங்காம இருப்பாவோ?
ஏக்கா கமலாக்காவை பத்தி நல்லா தெரிஞ்சுமே நீங்க ஏன்க்கா இப்படி பேசுதிய?
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, வேலை வாங்க மாட்டாவோ சரிதான், அதுக்குன்னு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒரு காப்பி கூடவா போட்டு கேட்க மாட்டாவோ?
கமலா கேக்கா இல்லைன்னா கேக்காட்டி போறா. ஆனா கமலா தலைவலின்னு கஷ்டப்படும் போது நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல கீதா, அதனாலதான் காப்பியை போட்டு கொண்டுட்டு போறேன் பாத்துக்க.
ஏக்கா இப்படி இங்க இருந்து பாடி பேசிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் காப்பி ஆறி போயிருங்கக்கா. காப்பியை சூடா குடிச்சாதான் தலைவலி சீக்கிரமா சரியாகும்.
ஆமா சின்ன பொண்ணு, அப்ப கிளம்புதேன்னா.
என்னதான் நம்ம மரகதக்கா மரகதக்கான்னு கூப்பிட்டுட்டு கிடந்தாலும் மரகதக்கா பாசம் கமலாக்கா கிட்டதான் போகுது.
ஏக்கா ஒரு காப்பிக்கு போய் மரகதக்காவை எடை போடாதே இப்படி எல்லாம். மத்தியானம் சாப்பாடு மரகதக்கா வீட்டுல தானே சாப்பிட்டிய?
காப்பின்னு சொல்லாத சின்ன பொண்ணு, இப்ப மரகதக்கா வீட்டுல காப்பி போட்டு குடிச்சுக்கிட்டு தானே கமலாக்காவுக்கு காப்பி போட்டு கொண்டுட்டு போறாவோ. இப்ப நம்ம ரெண்டு சீனங்கள் இருக்கோன்னு கொஞ்சமா இந்த அக்காவுக்கு நினைப்பு இருந்தா கூட ரெண்டு கப்பு காப்பி போட்டு கொண்டு வந்திருக்கணும்ல.
ஆமா, உங்களுக்கு மத்தியானம் சாப்பாடை போட்டு சாயங்காலம் 4 மணிக்கு காப்பி, அப்புறம் ஸ்நாக்ஸ் சுண்டல் அவிச்சு எடுத்து உங்க தலையில கொண்டு வந்து கொட்டுவாவோ. ஆளை பாருங்களேன், ஆளை ஒரு காப்பிக்கு போய் இப்படி எல்லாம் பேசுவேடாக்கும்.
சின்ன பொண்ணு இப்படி எல்லாம் பேசாத சின்ன பொண்ணு, நான் அந்த அக்கா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் தெரியுமா?
ஆமா, பாசம் வச்சிருக்காங்களாம், பாசம் பாசம் வச்சுட்டு தான் இப்படி எல்லாம் பேசுதீங்களோ.
இவன் ஒருத்தி ஒரு கப்பு காப்பியை கொடுக்கலன்னு நம்ம வெளிப்படையா சொல்லுதோம். இவன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அந்த அக்கா ஏசுற மாதிரி என்னை பத்தி ஏசிக்கிட்டு இருக்கா.
நானே ஒத்திக்கு ஒரு மவனை பெத்து வச்சிருக்கேன். அவனுக்கு கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சதுன்னு நினைச்சு சந்தோஷப்படவா, இல்லனா என் மவனை வீட்டோட மருமகனா ஆக்கிருவாங்களேன்னு கவலைப்படவான்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலையே. பாவம், எங்க அத்தைக்கு ரொம்ப தலைவலிக்கு போல, அதனாலதான் படுத்திருக்காங்க. நம்ம தான் மருமகளுக்கு மருமகளா, மகளுக்கு மகளா இருந்து அத்தையை பாத்துக்கிடணும். என்ன செய்ய கடவுளே, என் மகனை என்கிட்ட இருந்து பிரிச்சிருவாளோ? எத்தே, இவளங்க யாரு கூப்பிட்டா? எத்தே சொத்தேந்து கிடக்கா. எத்தே கொஞ்சம் எந்திரிங்க எத்தே, சூடா காப்பி போட்டு கொண்டு வந்திருக்கேன். காப்பி எல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாம் எத்தே. தலைவலின்னு சொன்னீங்கல்ல தே, சூடா காப்பியை குடிச்சா தலைவலி சீக்கிரமா போயிடும். எந்திரிச்சு காப்பியை குடிங்க தே.
என்ன கமலா ஒரு தினுசா பேசுன மாதிரி இருக்கு.
எத்தே எந்திரிங்க தே, காப்பியை குடிங்க. அதான் வேண்டாம்னு சொல்லுதம்ல.
மருமோள
மாமா வாங்க மாமா.
என்னாச்சுமா?
அது வந்து மாமா, அத்தை தலைவலின்னு படுத்திருக்காங்க. அதான் சூடா காப்பியை போட்டு கொண்டு வந்து கொடுத்தேன், காப்பியை குடிங்கன்னு. ஆனா அத்தை வேண்டாம்னு சொல்லுதாங்க. ஆமா, இவகிட்ட காப்பியை வாங்கி குடிக்கிறான், நான் படுத்திருக்கேன் தலைவலியில.
கமலா, எடி கமலா,
இந்த மனுஷன் வேற.
எடி என்னாச்சு உனக்கு? ஒரு நாள் இப்படி தலைவலின்னு படுக்க மாட்டிய?
ஆமா, எனக்கு தலைவலி தலைவலின்னு தெரு பூரா சொல்ல சொல்லுதேலா.
எடி ஏன் இப்படி கோவப்படுதா? ஒரு நாள் இப்படி தலைவலி மேல்வலின்னு படுக்க மாட்டிய, அதனால தானடி கேட்டேன்.
ஆமா, தலைவலி காய்ச்சல் எல்லாம் நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டுல வரும்.
எடி கோவப்படாதட்டி, கொஞ்சம் எந்திரிச்சு உட்காரு. அதான் மருமவ சூடா காப்பியை போட்டு கொண்டு வந்திருக்காள்ல, காப்பியை குடி, தலைவலி சட்டுன்னு பறந்து போயிரும்.
இங்க பாரு ஒய், நான் அப்பதே காப்பி வேண்டாம்னு சொல்லிட்டேன். பேசாம அவளை கொண்டு போக சொல்லும்.
எடி என்னடி ஆச்சு? ஏன்டி இப்படி பேசுத? வீட்டுக்கு வந்த மருமவ கிட்ட ஏன்டி இப்படி கோவமா பேசுத?
ஆமா, எனக்கு கோவமா பேசணும்னு நேச்சர், அதனாலதான் பேசிக்கிட்டு இருக்கேன். தலைவலிக்கு தலைவலிக்குன்னு நான் பாட்டுக்கு படுத்திருக்கேன், சும்மா வந்து கிடந்துகிட்டு.
திமிரு குடிச்சவா மருமவளை அப்படி பாத்துக்கிடுவேன் இப்படி பாத்துக்கிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்ப தலைவலிக்குன்னு புள்ள காப்பியை போட்டு கொண்டு வந்திருக்கா. அவன் முன்னாடி எப்படி பேசலாம் பாறான். எம்மாடி, அது அது ஒண்ணும் இல்லம்மா. உங்க அத்தைக்கு தலைவலிலாம் லேசுல வராது பத்துக்க. இப்ப ரொம்ப தலைவலிக்கு போல, அதனாலதான் டென்ஷனா பேசிக்கிட்டு இருக்கா. அவ கொஞ்ச நேரம் தூங்கட்டுமா, அப்புறம் அவளுக்கு சரியாயிரும்.
அதுக்கு இல்ல மாமா, சூடா காப்பியை குடிச்சா கொஞ்சம் சரியாகும்ல, அதனாலதான்.
இல்ல மருமவள, அவளுக்கு இப்போ ரொம்ப தலைவலிக்கு போலுக்கு, கொஞ்ச நேரம் தூங்கி எந்திக்கிட்டோம், அதுக்கப்புறமா வேணா காப்பியை போட்டு கொடுத்துக்கிடலாம். கொண்டா மருமவள, காப்பியை நான் குடிக்கேன்.
இந்தாங்க மாமா. ஆமா, நேரம் கெட்ட நேரத்துல தான் காப்பியை குடிப்பீரோ?
எடி என்னடி உனக்கு? அவன் நீ காப்பி வேண்டாம்னு சொல்லிட்டே இல்ல, நான் பாட்டுக்கு காப்பியை வாங்கி குடிக்கேன், உனக்கு என்னடி?
அதான் சொல்றேன்ல, நேரம் கெட்ட நேரத்துல தான் காப்பியை குடிப்பீரோ?
எடி மணி இப்ப 4:30 மணி ஆகுது, இப்ப காப்பி குடிக்கப்பட்ட நேரம் தானே. நம்ம வீட்டுல காப்பி குடிக்கிறதுக்கு நேரம் காலம்லாம் பார்க்கணும் மாட்டி. காப்பி குடிக்கணும்னு தோணுச்சுன்னா காப்பி குடிக்க வேண்டியதான்.
அது அது நம்ம வீட்ல 6 மணிக்கு மேலதான் காப்பியை நீர் இப்பெல்லாம் ஒண்ணும் காப்பியை குடிக்கேண்டா.
ஏடி, நீயும் குடிக்க மாட்ட, என்னையும் எப்படி குடிக்க விட மாட்டக்கா காப்பியா? அந்த பிள்ளை பாம்போல கையில காப்பி கப்பை வச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கா. நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க. வீட்டுக்கு வந்த மருமவ என்னடி நினைக்க அந்த பிள்ளை?
என்ன நினைச்சா உமருக்கு என்ன, உமர் சுவாலிய மட்டும் பாரு.
எடி, நீ எதையோ மனசுல வச்சுக்கிட்டு பேசுத, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். இதெல்லாம் சரியில்லை பாத்துக்க.
அத்தையே இவ்வளவு கோவமா பேசுறாங்க, ஒருவேளை தலைவலி டென்ஷன்ல பேசுறாங்களா இருக்கும்.
எடி, எவளாவது உன்கிட்ட எதையாவது சொல்லி கொடுத்தாவளாட்டி?
ஆமா, சொல்லி கொடுக்க அவன் என்கிட்ட பேசாம போயிரும்.
திமிரு பிடிச்சவா, என்ன பேசுதோன்னு நினைப்பு இல்லாம பேசுதாளா என்னவோ. என் மருமவளை அப்படி பாத்துக்கிடுவேன் இப்படி பாத்துக்கிடுவேன்னு சொல்லிட்டு கிடந்தா இப்ப இவ போற போக்கே சரி இல்லையா. எம்மாடி, உங்க அத்தைக்கு கொஞ்சம் பயங்கரமா தலைவலிக்கு போலுக்கு, அவ கொஞ்ச நேரம் தூங்கட்டும் என்ன?
சரிங்க மாமா.
காப்பி நேரத்துக்கு ஆறி இருக்குமா, அடுக்காலையில கொண்டு போய் நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சூடு பண்ணி குடிச்சுக்கிடுதேன்.
மாமா, நானே உங்களுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு சூடு பண்ணி தாரேன்.
ஆ சரி மருமவளை, அடுக்காலையில கொண்டு வச்சிரு என்ன?
சரி மாமா. வீட்டுக்கு வந்ததுல இருந்தே அத்தை என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்காங்க, என்னன்னு தெரியலையே.
திமிரு பிடிச்சவா, பாவம் அந்த புள்ள மனசு சங்கடப்பட்டு போகுது. ஒவ்வொரு வீட்லயும் மருமகாரி வேலை செய்ய மாட்டேக்கான்னு மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வருது. ஆனா இங்க எல்லாம் தலைகீழ தான். என்ன செய்ய, இந்த கமலாவுக்கு ஏதாவது பியாகி பிடிச்சிருக்கா என்னவோ.
கமலா,
ஏக்கா வாங்கக்கா.
ஏன் தலைவலிக்குன்னு படுத்துக்கிட்டியா?
அது ஆமாக்கா, லேசா தலைவலியா இருந்து பத்தியா, கொஞ்ச நேரம் தூங்கினா சரியா இருக்குமேனுதான்க்கா சும்மா படுத்திருந்தேன்.
புதுசா தலைவலிக்குன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருக்கியே, ஆச்சரியமா தான் இருக்கு.
என்னக்கா செய்ய, இந்த கல்யாண வேலையில அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சதுல தலைவலி வந்துட்டு வேற என்ன செய்ய முடியும்?
சரி இந்தா, சூடா காப்பி போட்டு கொண்டு வந்தேன், காப்பியை குடி, தலைவலி எல்லாம் சரியாயிரும்.
ஏக்கா எதுக்குக்கா உங்களுக்கு வீண் சிரமம்?
ஆட நீ வேற, காப்பியை குடிமா, காப்பி ஆறிட போது.
நாம காப்பியை கொண்டு கொடுத்ததுக்கு அத்தை வேண்டாம்னு சத்தம் போட்டாங்க. ஆனா இப்ப மரகதத்தை காப்பியை கொண்டுட்டு வந்திருக்காங்க, அதை வாங்கி குடிக்காங்க. அப்படின்னா எங்க அத்தைக்கு என்ன பிடிக்கலையோ?